விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி கோகுல அக்ரிடெக் கம்பெனிலேருந்து இந்த வீடியோ வந்துடுறோம். கள்ளக்குறிச்சியில் நம்ம ஏம பேரில் ஷோரூம் வச்சுருக்கோம். நம்ம வந்து சிராச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் டீலர் கள்ளக்குறிச்சிக்கு. SHRACHI power tiller எதோ யார் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்க. நம்ம subsidy plus ready cash loan எல்லாத்துலேயுமே பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் வந்து டபுள் ஹெட்லைட் வந்துடும். ஓகேங்களா? டூம் லைட் ரெண்டு லைட் வந்துடும். ப்ளஸ் வந்து இதோட ஹார்ஸ் பவர் வந்து பதிமூணு ஹெச்பி வரும். நம்ம சேடை ஓட்டுறது, புழுதி ஓட்டுறது, கரும்பு பார் ஓட்டுறது எல்லாத்துக்குமே இந்த வண்டி நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இதில் வந்து கத்தி வந்து இருபது கத்தி யூஸ் பண்ணுற மாதிரி வரும். நம்ம பதினெட்டு கத்தி போட்டு யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும் சேடை ஓட்டுறதுக்கு. பெரிய கத்தி சின்ன கத்தி ரெண்டுமே போட்டுக்கலாம், ரெண்டு யூஸுமே வரும். ஃப்ரண்ட்டில் மூணு கியர் வந்துடும், லோ அண்ட் ஹை வந்துடும். அதுக்கு ரிவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா single gear low and high வந்துடும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து நம்ம மற்ற கம்பெனியை விட நம்ம என்ன அடிஷ்னலாக பண்ணுறோன்னா நம்ம இந்த வண்டி இன்ஜினுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி தரோம். மற்ற கம்பெனிலாம் ஒரு வருஷம் தான் வாரண்டி தருவாங்க. நம்ம இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி தரோம். ரெண்டு வருஷம் வாரண்டின்னும் போது கஸ்டமர் பயப்படாமல் எடுக்கலாம் வண்டியை. ஓகேங்களா? வண்டியும் நல்லாயிருக்கும் யூஸ் பண்ண, உங்களுக்கு மைலேஜும் நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேடை ஓட்டுறது மற்ற வண்டி ஓட்டுறதை விட இதில் ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வெயிட் கம்மி, நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கரும்பு பார் ஓட்டுறதுனா கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம போய் திருப்புறோம் அப்படின்னா நம்ம சும்மா ஒரு கையால் திருப்புற மாதிரியே இருக்கும் வண்டி. பேலன்சிங் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? டெய்லி மெயின்டெனன்ஸ் கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டால் போதும். வண்டியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது ரேடியேட்டரில் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணணும், டீசல் டேங்கில் டீசல் இருக்கான்னு செக் பண்ணணும். ஓகேங்களா? வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆயில் வந்துடும், இன்ஜின் ஆயில். இந்த இன்ஜின் ஆயில் கரெக்டாக லெவலில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி, இந்த வா இந்த டேங்க்கில் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் டெய்லி. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் ஒன்ஸ் இதில் வந்து ஏர் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஏர் ஃபில்டரில் இருக்க ஆயில் டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் மாற்றிக்கணும். சும்மா ஒரு நூறு எம்எல் ஊற்றினா போதும். ஓகேங்களா? இது வந்து ஒரு டென் ஹவர்ஸ் ஒன்ஸ் மாற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து இந்த கியர் ஆயிலில் இந்த இடத்துல ஆயிலு, கிளச் கேபிள் கிளச்சில் இந்த லிவரில் இந்த இடத்துல ஆயில், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வண்டி புது வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரே விஷயம் தான். புது வண்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து மினிமம் வண்டியை வந்து ஸ்லோ ஸ்பீடில் ஆட விடணும். ஸ்லோ ஸ்பீடில் ஆட விட்டு விட்டிங்கன்னா இன்ஜின் லைஃப் வரும். ஓகேங்களா? நீங்கள் எடுத்தோடனே கொண்டு போய் ஃபீல்டில் இறக்கி ஓட்டுறீங்க அப்படின்னா அதை விட இன்ஜின் சவுண்ட் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆனால் எயிட் ஹவர்ஸ் எம்டியில் ஓட விட்டிங்கன்னா இன்ஜின் லைஃப் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? இன்ஜினில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது அந்த மாதிரி ஓட்டும் போது. கிளச் அட்ஜஸ்ட் பண்ணுறது நீங்கள் ரெகுலராக இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை கிளச் மட்டும் டைட் செக் பண்ணி ரெகுலராக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் பண்ணிங்கன்னா வண்டி மெயின்டெனன்ஸ் நம்ம செலவு இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பவர் டில்லர் வாங்கணும்னு நினைக்கிற கஸ்டமர்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா சப்சிடியில் நம்ம பண்ணி கொடுக்குறது. சப்சிடி காஸ்ட் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூபா வருது வண்டியோட ரேட்டு. அதாவது சிறு விவசாயி எஸ்சி ஃபார்மர் அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் மானியம் வரும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரத்துலேருந்து பாதி அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டிட்டு எடுத்துக்கலாம். இல்லை பெரு விவசாயியாக இருக்க கஸ்டமருக்கு நாற்பது பர்சன்டேஜ் தான் மானியம் வரும். பெரு விவசாயிக்கு வந்து அந்த நாற்பது பர்சன்டேஜ் மானியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரரூபா அவங்க கட்டிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஃபைனான்ஸ்லேயும் பண்ணித்தரோம். ஃபைனான்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இனிஷியல் அமௌண்ட் கட்டினீங்கன்னா போதும், மீதி அமௌண்ட் ஃபுல்லாக ஃபைனான்ஸில் லோன் பண்ணிக்கலாம்.